அவங்கள எக்கச்சக்கமான அன்பளிப்புகளோட மதீனாவுக்கு அனுப்பி வைத்து அவர்கள் அவர் ஆட்சியில் இருக்கிற காலம் வரைக்கும் இவங்க உழைக்கவோ சம்பாதிக்கவோ தேவையில்லைங்கிற அளவுக்கு அரசாங்கத்திற்கு நிறைய மானியங்கள் கொடுத்து பல விதத்துல அவங்களுடைய ஒரு இதை வந்து நினைஞ்சாரு, உள்ளங்களை வென்றெடுக்கிற வேலைகள்லாம் செய்தார் என்றெல்லாம் வரலாற்றுல பார்க்கிறோம். அதனால வந்து ஹுசைன் ரலியல்லாஹுடைய வகையராக்கள் இருக்காங்கல்ல, அலி ரலியல்லாஹுடைய வகையராக்கள், பாத்திமா ரலியல்லாஹுடைய வகையராக்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த அகலுகள், குடும்பத்தார்கள் சொல்ற அகல பைத்துகள், இவங்களோட இதுக்கு உடன்படலை. எதுக்கு இந்த மதீனாவுல வந்து ரெண்டாவது புரட்சி பண்றாங்கல்ல, அதுக்கு உடன்படவில்லை. உடனே என்ன பண்றான் யசீத், இந்த கேள்விப்பட்டுவிட்டு முஸ்லிம் இப்னு உக்பா என்ப ஒரு தளபதி, இவன் ஒரு இவன் ஒரு அயக்கியன். எப்படி அப்துல்லா இப்னு ஜியாத் வந்து ஒரு எல்லை மீறினவனோ அதே மாதிரி இவனுக்கு பேரு முஸ்லிம் இப்னு உக்பான்னு எழுதும் பொழுது முஸ்லிம் இப்னு உக்பான்னு தான் குறிப்பிடுவாங்க. முஸ்லிம்னா கட்டுப்பட்டு நடக்கிறவன், நல்ல பேரு. இவன் அந்த பேருக்கு தகுந்தபடி நடக்கல, இவனுக்கு பேரு முஸ்லிம்னு வச்சிருக்கனு. முஸ்லிம்னா எல்லை மீறி செயல்படுறவன், வரம்பு கடந்தவன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆளுடைய தலைமையில அந்த புரட்சி அடக்கிட்டு வாங்கன்னு சொல்லி மதீனாவுக்கு யசீது ஒரு படையை அனுப்புகிறார். இது அறுபத்தி நாலுல நடக்கிறது. ஹிஜ்ரி அறுபத்தி நாலுல அறுபத்தி ஒண்ணுல அறுபத்தி ஒண்ணுல இருந்து அறுபத்தி நாலு வரைக்கும் ஒரு ஆட்சி நடக்குது இல்லையா? இந்த அறுபத்தி நாலுடைய நேரத்துல இதெல்லாம் நடக்குது மதீனாவுல. அனுப்பினோன்னு என்ன செய்யறாருன்னு கேட்டா, அவரு மூன்று நாட்களுக்கு மூணு நாளைக்கு இதை சொல்லி அனுப்புறோம். அந்த ஆள் மூணு நாளைக்கு வந்து மதீனாவை வந்து நீங்க என்ன வேணாலும் செஞ்சுக்கிறீங்க, மூணு நாளைக்கு என்ன என்ன சட்டம் உங்களுக்கு எதையும் பார்க்க கூடாது, அடக்கிறது மட்டும்தான். என்ன வேணாலும், யாரை வேணாலும் கொள்ளு, யாரை வேணாலும் வெட்டு, என்ன வேணாலும் பண்ணு, என்ன என்ன செய்வியோ ஏது செய்வியோ போய் அவங்களுக்கு பயங்காட்டி என்ன செஞ்சிடணும், அடக்கிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு இந்த அப்துல்லா இப்னு ஹங்கலா தலைமையிலையும் இவங்க தீனுங்கிற அடிப்படையில் நம்ம அல்லாவுக்கா போர் செய்யற நம்ம கடமை, அப்படி ஆக முடியாது, இந்த மாதிரி இந்த மாதிரி ஜிஹாது தான். இதே மாதிரி ஜிஹாத் வசனங்களை எல்லாம் சொல்லி ஆர்வம் ஊட்டி அவங்களும் தயாராக இருக்கிறாங்க. அப்ப அந்த அந்த யுத்தத்துல வந்து கிட்டத்தட்ட மூன்று சஹாபாக்கள் உள்பட எழுநூறு பேர் ஒரு ஊர்ல ஒரு ஊர்ல பொறுக்கி எடுத்த பொறுக்கி எடுக்கப்பட்ட ஒரு எழுநூறு பேர் என்ன செய்யறாங்க அன்னைக்கு கொல்லப்படுறாங்க. இந்த இந்த படையினரால் வென்று வெட்டி குவிக்கப்படுகிறார்கள். அதே மாதிரி இவன் முஸ்லிம் உக்பா தலைமையில வந்த ஆட்கள் சரியான ஆட்களா தேர்வு செய்யப்பட்ட ஆட்களா இல்லாதனால பெண்களை மானபங்கப்படுத்துற மாதிரி ஒரு மற்ற காட்டு மிராண்டிகள் காலத்தில் நடக்குமே போர், அப்ப எப்படி பண்ணுவாங்க? போர் செஞ்சா வெற்றி பெற்றவன தோற்ற நாட்டில் உள்ள பெண்களை எல்லாம் அவங்க ஒரு போக பொருள் மாதிரி பயன்படுத்துவாங்களே, அந்த அளவுக்கெல்லாம் இந்த முஸ்லிம் இப்னு உக்பாவுடைய தலைமையில் உள்ளவர்கள் செஞ்சாங்க, ஆட்டம் போட்டாங்க. இது வந்து இந்த இது ரமனுல் ஹர்ரான்னு இதுக்கு பேரு, ஹர்ராங்கிற யுத்தம்னு இதுக்கு சொல்லுவாங்க. மதீனாவுக்கு அவுட்டோர்ல உள்ள ஹர்ராங்கிற இடத்துல வைத்து இந்த யுத்தம் நடந்த காரணத்தினால் ஹர்ரா யுத்தம்னு சொல்லுவாங்க. இதுல டோட்டலாகவே அவங்க வந்து ஒடுக்கப்படுகிறார்கள். கம்ப்ளீட்டா யாரெல்லாம் புரட்சியில ஈடுபட்டாங்களோ அவ்வளவு பேர் நினைஞ்சாங்க, எழுநூறு பேர், அவங்க பன்னெண்டாயிரம் பேர் வந்து எழுநூறு பேர் என்ன செய்ய முடியும், டோட்டலாக நினைஞ்சாங்க கருவறுத்து விட்டாங்க. இந்த இந்த எதுக்கு இதை சொல்றோம்னு கேட்டா, அந்த யசீதை பற்றி சொல்லக்கூடிய அந்த செய்திகள்ல கொஞ்சம் கூட குறைய இருக்கிறது. இதுதான் அவர் மீது உள்ள களங்கத்தில் பெரிய களங்கம். ஏன்னு கேட்டா அது வந்து வேற மாதிரி அவங்க செஞ்சிருக்கலாம், பணியை செஞ்சிருக்கலாம், பிடிச்சிருக்கலாம், என்ன வேண்டாலும் பண்ணிக்கேன்னு சொல்லி அவர் லைசன்ஸ் கொடுத்து இவன் எல்லா விதமான எல்லையும் மீறி மார்க்கத்தினுடைய அனைத்து வரம்புகளையும் மீறி இந்த முஸ்லிம் உக்பாங்கிறவன் தலைமையில எல்லா அநியாயங்களும் நடந்து முடிஞ்சிருச்சுங்க. இது வந்து யசீதுடைய ஆட்சி காலம் அறுபத்தி நாலோட எப்ப இறந்து போறாரு இந்த முஸ்லிம் உக்பாங்கிற ஆள் என்ன செய்யறாருன்னா, அவர் புறப்பட்டு மக்காவுல அப்துல்லாஹி இப்னு சுபைர் என்ன பண்றாரு தெரியும்? சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்காங்கல்ல, அந்த இதுல கொல்லப்பட்டாங்களே ஒட்டக போர்ல, அவங்க ரசூலுல்லாஹ்வுடைய மாமி மகன், அபூபக்கர் சித்திக்குடைய மருமகன். அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, மதுரை மக்காவுல இருந்து கொண்டு இவர் கட்டுப்பட மாட்டோம்னு அவர் தனியா மறுபடியும் ஒரு புரட்சி பண்ணி அவர் ஒரு ஒரு ஆட்சியை உருவாக்குறார். மதீனாவுல இப்படி புரட்சி, அதுக்கப்புறம் மக்காவுல வந்து அப்துல்லாஹி இப்னு சுபைர் தலைமையில ஒரு புரட்சி மறுபடியும் வெடிக்குது. நான் தான் நான் தான் அமீர், நான் தான் ஜனாதிபதி. அவர் பக்கம் அந்த அந்த மக்காவை சுற்றி உள்ள பகுதியினர்கள் எல்லாம் அவர் பக்கம் அசம்பிள் ஆகுறாங்க. இதை அடக்கிட்டு இதே படையை கொண்டுகிட்டு அங்க போறார், மக்காவை நோக்கி புறப்பட்டுக்கிட்டு போறாரு முஸ்லீம் உக்பாங்கிறார். இப்படி போய்கிட்டு இருக்கிற அந்த கட்டத்துல தான் யசீது மரணிக்கிறார். இந்த மதீனாவில் நடந்த இந்த சம்பவத்துக்கு பிறகு இவர் முஸ்லிம் உக்பாங்கிறாரு மக்காவை போய் கைப்பற்றுவதற்காக வேண்டி மக்காவில் உள்ள அப்துல்லாஹி இப்னு சுபைரை முறியடித்து, அதாவது அரசுக்கு எதிராக புரட்சி நடக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி கடும் போக்கை இவர் மேற்கொள்றார். எந்த ஒரு ரெண்டு பேச்சு பேசக்கூடாது, கட்டுப்பட்ட கீழே ஒழுங்கா இருக்கணும், நீ ஆளாளுக்கு ராஜான்னு வந்தா விடமாட்டேன் அப்படிங்கிற ஒரு டைப்ல அவர் ஒரு படை அனுப்புகிறாரு. போய் கொண்டிருக்கிற வழியில தான் வந்து யசீதுடைய மரணம்ங்கிற தகவல் வருகிறது. அது அந்த போன ஆளுக்கு என்ன செய்யறாங்க, மக்கா மேலே படை எடுக்கிறாங்க. மக்காவுல தான் இவர் தலைமையகமாக கொண்டு இருக்கிற காரணத்தினால புனித மக்காவுல யுத்தம் செய்யக்கூடாது என்று இருந்தும் என்ன செய்யறாங்க, படை எடுக்கிறாங்க. அப்ப கூட கேட்கிறாங்க, மக்காவுல எப்படிங்க புனித இடத்துல போய் நீங்க வந்து யுத்தம் செய்யறீங்களே, இது சரியா? அப்படி எல்லாம் அந்த குரூப்பிட்ட கேட்கும் போது அவங்க என்ன பண்றாங்க, மக்கா மேல படை எடுக்க கூடாதுங்கிறது சரிதான், ஆனால் இது யாருக்கு உரிய அடைக்கலம் இல்ல, யாரு வந்து குற்றவாளியா இருக்கிறானோ, அயோக்கியத்தனம் பண்றானோ, அவன் கொலை செஞ்சு போய் ஒளிஞ்சிட்டான விட்டுருவீங்களா, அவனுக்கு சொன்னது இல்லை இது அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு பதிலை சொல்லி கொண்டு மக்காவின் மீது காபத்துல்லாவின் மீதெல்லாம் கூட தீப்பந்தங்களை எரிஞ்சு அவங்க என்ன செய்யறாங்க, தாக்குறாங்க. காபத்துல்லா மலையெல்லாம் படுது, திரைச்சிலையெல்லாம் கருகுது. அந்த மாதிரி யுத்தம் நடந்துகிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் தான் யசீது இங்க ஆள் அவுட். நாலு வருஷத்துல அவருடைய ஆட்சி வந்து முடிவுக்கு வந்து விடுகிறது. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு கேட்டா, அவருடைய மகன் யசீதுக்கு அப்புறம் யாரு? அப்படித்தானே வரும். யசீதுக்கு அப்புறம் யார் ஆட்சின்னு கேட்டா யசீதுடைய மகன், அவர் பேரு முஆவியா. யசீதுடைய பாப்பா பேரு முஆவியா, யசீதுடைய மகன் பேரு முஆவியா. தகப்பனார் பேரை மகனுக்கு வைக்கிறார். அப்ப யசீது வந்து அவர் இறந்த பிறகு அவருடைய மகன் முஆவியா என்பவர், யசீது முஆவியா என்பவரை ஜனாதிபதியாக அறுபத்தி நாலுல இவர் கொல்லப்பட்ட பிறகு தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த ஆட்சி கொஞ்ச நாளைக்கு நடக்குகிறது. இப்படி நடந்த உடனே அப்துல்லாஹி இப்னு சுபைர் ஒரு பக்கம் அவரை புரட்சி பண்ணிட்டு இருக்கிறாரா, நான் தான் நான் தான் தலைவருங்கிறாரு. இதுல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, அந்த ஒரு ஒரு பரிதாபமான விஷயம், இந்த ஆள் ரொம்ப நல்ல ஆள். யாரு? யசீது மாதிரி ஆள் கிடையாது. யசீதுடைய மகன் ரொம்ப சாலிகான தங்கமான ஆள் என்று பெயர் எடுத்தவர். அடுத்த ஜனாதிபதி நம்ம தான்ங்கிற மாதிரி எல்லாம் ஆட்டம் போடாதவர், ரொம்ப ஒரு ஒழுக்கம் பக்தி இதெல்லாம் உள்ளவராக அவர் வந்து வரலாற்றுல நல்ல பேர் எடுத்திருக்கிறார். அந்த முஆவியா, யசீதுடைய மகன் முஆவியா அந்த மாதிரி இருந்த உடனே அவர் ஆட்சியில வந்து எவ்வளவு நாளைக்கு இருந்தாருன்னு கேட்டா வெறும் நாற்பது நாள். இதுதான் இந்த இப்னு உமர் இந்த மாதிரி ஆட்கள்லாம் சொன்னாங்க. இந்த மதீனாவுல வந்து இவர் பண்ணிட்டார் பாருங்க, ரத்தத்தை ஓட்டினார் பாருங்க, அது கொடுத்த தண்டனை வரிசையா டக்கு டக்குன்னு நல்லா என்ன செஞ்சான், அதை அவங்களை வீழ்த்தி கொண்டே இருக்கிறான்னு சொல்லி அந்த மாதிரி சில சகாபாக்கள்லாம் அதை விமர்சனம் பண்ணாங்க. நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி மதீனாவுல வந்து இந்த மாதிரியான ஒரு இதை வந்து ஒரு எல்லை மீறி அடக்கிறதுங்கிறது வரைக்கும் அரசாங்கத்துக்கு உரிமை இருக்கிறது, கற்பழிக்கிறது வேற மாதிரியான சூறையாடுவது என்பதெல்லாம் மார்க்க அனுமதிக்காத விஷயம். அந்த மாதிரி ஒரு எல்லை மீறின காரணத்தினால அவனுக்கு இவன் பிள்ளைய கொண்டு ஆட்சியில் வச்சு பார்த்தா அவரு வந்து நாற்பதே நாள்ல ஆளு அவர் போயிட்டார். நாற்பது நாள் தான் வெறும் ஆட்சி. யசீதுக்கு அப்புறம் அவர் நாலு வருஷம், இவர் நாற்பது நாள். நாற்பது நாள் கூட இல்லைன்னு அதுல கூட வரலாற்று ஆசிரியர்கள் வந்து நாற்பது இல்லை இருபது நாள் தான் என்று இரண்டு கருத்து சொல்றாங்க. நாற்பதுக்கு மேலே யாரும் சொல்ல காணாம். வெறும் இருபது நாள்ல ஆட்சி நாற்பது நாள்ல ஆட்சி என்பது ரொம்ப குறுகிய காலத்துல போன உடனே டக்குன்னு என்ன ஆகுது, அந்த மௌனம் வச்சாங்களா அதுவும் போச்சான உடனே பொதுவாக சைக்காலஜிக்கலா ஒரு மனிதர்கள்ட்ட மாற்றம் வரும்ல, என்னடா அந்த ஆள் நாலு வருஷத்துல போயிட்டான், டக்குன்னு மௌனத்துக்கு வச்சாங்க அவனும் போயிட்டான், இப்ப பேசாம இவருக்கு பின்னாடி நம்ம போயிருவோம் அப்படின்னு சொல்லி இவருடைய வலு அதிகரிக்குது. இப்ப யாரு? அப்துல்லா இப்னு ஜுபைருடைய வலு வந்து அதிகரிக்குது. அந்த பக்கம் போய் எல்லா போய் சாயிறாங்க. பசரா கூஃபா அப்படின்னா வந்து என்ன செய்யறாங்க, நீங்க உங்க பக்கம் நாங்க இருந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை ஏற்படுகிறது. இந்த நிலையில தான் இவருக்கு வாரிசு பயில்ல. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுக்கு வந்து யசீது, யசீதுக்கு ஒரு முஆவியா, இந்த முஆவியாவுக்கு என்ன கிடையாது, அடுத்து ஒரு ஆட்சியாளர். இவர் கொஞ்சம் சின்ன வயசு பிள்ளையா தான் இருந்திருப்பாரு. அவர் யசீது இறந்த உடனே ஆட்சிக்கு வரும்போது இருபது வயசு இந்த மாதிரி ஆளா இருந்திருப்பாரு. அவருக்கு எந்த ஒரு வாரிசு பிள்ளை குட்டியெல்லாம் கிடையாது. நாற்பது நாள்ல போயிட்டாரு. ஒரு பத்து வருஷம் இருந்திருந்தாருன்னா அவருக்கு ஒரு பிள்ளை இருக்கு. அஞ்சு வயசு பையனை கூட ஆட்சியில் வச்சுக்கிட்டு ஜனாதிபதி சொல்ற வழக்கம்லாம் உலகத்துல இருந்துச்சு, அது கூட நடந்திருக்கும். ஆனால் அவன் எந்த ஒரு வாரிசும் இல்லாம போன உடனே யாரை நியமிக்கிறது என்ற ஒரு வெற்றிடம் அங்கே ஏற்படுகிறது. நேரடியாக நியமிக்கிறதுக்கு ஒரு வழி இல்லைன்னு சொல்லி அதுக்கெல்லாம் என்ன பண்றாருன்னு கேட்டா, அப்துல்லா இப்னு ஜுபைர் மக்காவை கைப்பற்றிக்கிட்டு அவர் நான் தாங்கிறார்ல, அவர் அப்படியே விரிவுபடுத்தி மதீனா வரைக்கும் வந்துட்டாரு. மதீனாவுல வந்து இந்த உமையாக்கள் உமையா கோத்திரத்தை பூரா வெளியேத்து அப்படிங்கிறார். உமையா, அதாவது அந்த இந்த உமையா கோத்திரம்னா என்னன்னு விளைவிக்கணும். அதாவது உஸ்மான் ரலியல்லாஹு இருக்காங்கல்ல, உஸ்மான் ரலியல்லாஹுடைய பாட்டனார் பேர் தான் பாட்ட பாட்டனாருக்கு தகப்பனார். அதுக்கு என்ன சொல்றது? கொள்ளு தாத்தாவா? கொள்ளு தாத்தா. அதாவது உஸ்மான் ரலியல்லாஹுடைய தகப்பனார் வந்து அஃபான், அஃபானுடைய தகப்பனார் வந்து அபுல்லாஸ், அபுல்லாசுடைய தகப்பனார் உமையா. இந்த உமையா வழியில வர்றவங்களை தான் பனு உமையாக்கள் சொல்லுவாங்க. உமையா ஆட்சிங்கிறாங்கல்ல, உமையா ஆட்சி உமையா ஆட்சிங்கிறாங்கல்ல, உஸ்மானும் பனு உமையாவை சேர்ந்தவர் தான். ஏன்? உமையாவுடைய மகனுடைய மகனுடைய மகன் அவர். அதே மாதிரி வந்து முஆவியா ரலியல்லாஹு இருக்காங்கல்ல, அவர் யாரு? உஸ்மான் அலி, அது அவரும் உமையாவுடைய வழியில வந்தவர் தான். எப்படி? இவர் முஆவியாவுடைய தகப்பனார் வந்து அபு சுஃபியான், அவரும் சஹாபி, இவரும் சஹாபி. அபு சுஃபியானுடைய தகப்பனார் ஹர்பு, அவர் சஹாபி இல்ல, அவர் காபிரா இருந்தவர். அந்த ஹர்புடைய தகப்பனார் தான் உமையா. அப்ப உமையா என்பவருடைய மகன் ஹர்பு, ஹர்புடைய மகன் அபு சுஃபியான், அபு சுஃபியானுடைய மகன் வந்து முஆவியா, அவரும் உமையாக்களுடைய வந்துடுறாரு. அதே மாதிரி வந்து உஸ்மான் ரலியல்லாஹுக்கு கெட்ட யோசனை சொல்லிக்கிட்டே ஒரு ஆள் இருந்தாரு, எல்லாத்தையும் கெடுத்து நாசமாக்கினவரு மர்வான், மர்வான் பின் ஹக்கம். அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா மர்வானுடைய தகப்பனார் ஹக்கம், ஹக்கமுடைய தகப்பனார்.